காலம் காலமாக ஆதிதிராவிடர்களுக்கு இருந்து வருகிறது. சாதியை சொல்லி இழிவுபடுத்தியிருக்கிறார்கள். அதனைத் தொடர்ந்துதான் ஆதிதிராவிடர் குடியிருப்புக்குள்ளே புகுந்து தாக்குதல் நடத்தியிருக்கிறார்கள். புலனாய்வு நடைபெறுவதற்கு முன்னதாகவே காவல்துறை ஒரு நிலைப்பாட்டை எடுப்பது புலனாய்வுக்கு எதிராக அமைந்துவிடும். தஞ்சாவூர் மாவட்டம் திருவோணம் அருகே வடகாடு கிராமத்தில் கோவில் திருவிழா நடைபெற்று கொண்டிருக்கிற சூழலில் திடுமென ஆதிதிராவிடர் பகுதிக்குள்ளே நூற்றுக்கணக்கானோர் நுழைந்து மூர்க்கமான தாக்குதலில் ஈடுபட்டிருக்கிறார்கள். கார், இருசக்கர வண்டிகள், வீடு ஆகியவற்றை கொளுத்தி இருக்கிறார்கள். 12 பேர் இரத்த காயம் பெற்று மருத்துவமனையிலே அனுமதிக்கப்பட்டிருக்கிறார்கள். ஆலங்குடி மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வந்தவர்களையும் மருத்துவமனைக்குள்ளே நுழைந்து தாக்குதல் நடத்தியிருக்கிறார்கள். ஆதிதிராவிடர்கள் தங்கள் பகுதியில் கட்டியிருக்கிற அடைக்கலம் காத்த ஐயனார் கோவில், அதற்கு சொந்தமான இடம் ஆகியவற்றில் தங்களுக்கும் உரிமை இருக்கிறது என்று 10 ஆண்டுகளுக்கு முன்பு பிரச்சனையை எழுப்பி அந்த இடத்திலே வந்து அவ்வப்போது தகராறுகளை செய்து நீதிமன்றம் வரையில் சென்று அது ஆதிதிராவிடர்களுக்கே உரித்தானது என்ற தீர்ப்பை பெற்ற பிறகும் தொடர்ந்து வன்முறையில் ஈடுபட்டு வருகின்றனர். முத்துமாரியம்மன் திருக்கோவில் தேரோட்டம் நேற்று நடைபெற்றிருக்கிறது. அந்த தேரோட்டத்தில் பங்கேற்று தேரின் தண்டுவடத்தை தொட்டு தேரோட்டத்தை தொடங்கி வைக்கிற பாரம்பரியம் காலம் காலமாக ஆதிதிராவிடர்களுக்கு இருந்து வருகிறது. அவர்கள் போய் தேரின் வடத்தை தொட்ட பிறகுதான், தேர் வடத்தை தொட்ட பிறகுதான் தேர் அங்கிருந்து அசைந்து வீதிகளுக்கு இழுத்து செல்லப்படும். அத்தகைய பாரம்பரியத்தை கடைபிடிக்கும் வகையில் ஆதிதிராவிட சமூகத்தை சார்ந்த சிலர் தேர்வடத்தை தொட்டபோது அங்கே வன்முறையில் ஈடுபட்டிருக்கிறார்கள். சாதியை சொல்லி இழிவுபடுத்தியிருக்கிறார்கள். அதனைத் தொடர்ந்துதான் ஆதிதிராவிடர் குடியிருப்புக்குள்ளே புகுந்து தாக்குதல் நடத்தியிருக்கிறார்கள். இந்த சூழலில் pudukottai மாவட்ட காவல்துறை வெளியிட்டுள்ள அறிக்கை அதிர்ச்சி அளிப்பதாக இருக்கிறது. புலனாய்வு நடைபெறுவதற்கு முன்னதாகவே காவல்துறை ஒரு நிலைப்பாட்டை எடுப்பது புலனாய்வுக்கு எதிராக அமைந்துவிடும். எது தவறு, எது சரி, எப்படி ஒரு வன்முறை தொடங்கியது, யார் அதிலே வன்முறையை கையில் எடுத்தார்கள், யார் பாதிக்கப்பட்டார்கள் என்பதையெல்லாம் இன்வெஸ்டிகேஷன் என்கிற புலனாய்வு நடைபெற்று அதிலே ஒரு இறுதி முடிவை எடுக்க வேண்டும். அதன் பிறகுதான் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்படும். இன்வெஸ்டிகேஷன் என்கிற ப்ராசஸ் தொடங்குவதற்கு முன்னதாகவே காவல்துறை ஒரு நிலைப்பாடை எடுப்பது அந்த புலனாய்வுக்கு எதிராக அமைந்துவிடும். காவல்துறைக்கும் கிடைப்பது ஒரு ஃபர்ஸ்ட் இன்ஃபர்மேஷன் தான். அவர்களுக்கு ஒரு தரப்பு தகவலை சொல்வார்கள். அந்த தகவலை வைத்துக்கொண்டு ஒரு இறுதி முடிவாக அதை அறிவிக்கக்கூடாது. இதுபோன்ற பதற்றமான சூழலில் காவல்துறை முன்கூட்டியே ஒரு நிலைப்பாட்டை எடுத்து அறிவிப்பது என்பது புலனாய்வுக்கு எதிராக அமைந்துவிடும். புலனாய்வுக்கு அது இடையூறாக அமைந்துவிடும். ஒருவேளை காவல்துறை சொல்லுவதே உண்மையாக இருந்தாலும் கூட இது புலனாய்வுக்கு எதிரான ஒரு நடைமுறை என்பதை சுட்டிக்காட்ட விரும்புகிறோம். ஒரு தரப்பாக மாறக்கூடாது. காவல்துறை அனைவருக்குமான பொது துறை. ஆகவே ஒரு கருத்தை முன்கூட்டியே உருவாக்குவது, அதை தக்க வைக்க முயற்சிப்பது, அந்த அடிப்படையிலேயே புலனாய்வை கொண்டு செல்ல வழிவகுத்துவிடும். எனவே pudukottai Vadakadu பகுதியில் நடைபெற்றுள்ள இந்த சாதிய வன்முறையில் 12 பேர் தலித் சமூகத்தை சார்ந்தவர்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள், இரத்த காயம் பட்டிருக்கிறார்கள். அவர்கள் மீதும் வழக்கு பதிவு செய்ய காவல்துறை முயற்சிக்கிறது. இதை கைவிட வேண்டும். பாதிக்கப்பட்டவர்களை பாதிக்கப்பட்டவர்களாக மட்டுமே கையாண்டால்தான் நீதி பெற முடியும். நீதிக்காக காவல்துறை செயல்பட முடியும். வடகாடு பகுதியில் சாதி வெறியாட்டத்தில் ஈடுபட்டவர்கள், அதற்கு பின்னணியில் இருக்கிறவர்கள் அனைவர் மீதும் வழக்கு பதிவு செய்து அவர்களை கைது செய்து உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று விடுதலை சிறுத்தைகள் கட்சி வேண்டுகோள் விடுக்கிறது.